Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து அதிசயமாக சென்னையில் வந்து கொஞ்சம் கருணை காமிச்சு மழை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணும் போதெல்லாம் ஊர்லலாம் வந்து நல்ல மழைன்னு சொல்கிறாங்க. இங்கே வரவே இல்லை, வெயில் தாளித்து இருக்குது. ஆனால் விடியற்காலைல மழை வந்துருச்சா இல்லை நைட்டு வந்து தான் என்னென்னு தெரியல. நாங்கள் மணி ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சேன். அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கும் போதே வந்து லைட்டாக மழை தூறல் மாதிரி போட்டிருந்தேன். ஆனால் நல்லா மழை வந்து நனைஞ்சிட்டு இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சி போட்டிருந்தேன், அது எல்லாமே நனைஞ்சிச்சு. பால்கனியில் போட்ட ட்ரெஸ்ஸுமே நனைஞ்சிச்சு. அப்புறம் அந்த டெரஸில் போட்டு வச்சுருந்தோம் அதுவுமே நனைஞ்சிச்சு. சரி இதுக்கப்புறம் அதை புழிஞ்சு காய வைக்கவும் முடியாது. சரி பொறுமையாகவே அது காயட்டும், ஈரமானா ஆகட்டும் காயனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு ரெண்டு பேருமே காஃபி குடிச்சிட்டு அவங்களோட இன்றைக்கி கடைக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். நார்மலாக வந்து சீரக சம்பாவில் தான் பிரியாணி பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பிரியாணி அரிசியை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இங்கே வந்து எங்கள் வீட்டு கிட்டத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அங்கே பிரியாணி அரிசி நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக பிராண்டடாக வாங்குறத விட அங்கே வாங்கினா நல்லாயிருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நானே போயிட்டேன். அவங்க நம்ம ஒன்று சொன்னால் அவங்க வேறு ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. என்னென்ன தேவையோ நம்மளே போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ரோஷன் மித்திக்கு தேவையான ஸ்நாக்ஸுமே வாங்கிட்டு வந்தேன். அவங்க இது வரைக்குமே பார்க்கவே இல்லை நான் வாங்கிட்டு வந்ததை. வேர்க்கடலை அந்த உருண்டை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை உருண்டை, அப்புறம் வந்து இந்த எள்ளு உருண்டை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பிரியாணி அரிசி, சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து chicken sixty five, biryani masala, தனி மிளகாத்தூள், இதெல்லாம் வேணுன்றது என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். கிட்டத்தில் இருந்தால் நம்ம அப்பப்போ போயிட்டு வாங்கிக்கலாம். கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்பயாச்சும் ஒரு டைம் போயிட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. எப்போவுமே அவங்க தான் போவாங்க. இன்றைக்கி ரெண்டு பேருமே அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க, ரோஷன் மித்தியும். சரி அவங்களுமே வந்து வெளியில் கிளம்பிட்டாங்க. நானுமே வந்துடுறேன், போயிட்டு வாங்கிட்டு வந்துடும், அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன். எனக்கு வேணுன்றதை எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பொழுது அந்தளவுக்கு விடியவே இல்லை. மணி எட்டு மணி ஆகிட்டு இருக்கு போல். எட்டு மணி ஆனதே எனக்கு தெரியாது. மணி ஆறு மணின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தா மணி எட்டு மணி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல யோசிச்சிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல, சண்டே நார்மலாக நம்ம வீட்டில் எப்போவுமே பொறுமையாக தான் வந்து ரெடி ஆகும். இப்போ நம்ம எப்படி அவசர அவசரமாலாம் சமைக்க முடியாது. கொஞ்சம் ரெண்டு நாளாக வந்து உடம்பு கொஞ்சம் முடியல. அதனால தான் வந்து கரெக்டாக எல்லாம் ஒரு பதினோரு மணிக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டுருப்பேன். காலையில் எழுந்திரிச்சதே அதனால தான். சரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்றைக்கி சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து போட்டுடலாம் தான் நினச்சேன். கொஞ்சம் மழையும் இருந்தது, கொஞ்சம் உடம்புமே கொஞ்சம் ஒரு மாதிரி இன்னுமே கொஞ்சம் சரியாகாத மாதிரி இருக்குது. அதனால் சரி வேணாம், நம்ம பொறுமையாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் வேலை பார்த்துக்க வேணாம், ஒவ்வொரு வேலையும் பொறுமையாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சண்டே தானே, மணி ஒரு ரெண்டு மணிக்கு மேலே கூட வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து வீடியோ எடுத்தேன். பிரியாணி அரிசி வந்து நார்மலாக போடுறதை விட பெரிய ஒரு கிளாஸில் தான் வந்து போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு கப்பு போட்டுட்டு குட்டியாக ஒரு கால் கப்பில் வந்து சாப்பாட்டு அரிசி போட்டிருக்கேன். நான் நார்மலாக வந்து பிரியாணி போடும் போது வந்து சாப்பாட்டு அரிசியுமே ஒரு கால் கப்பு அளவுக்கு வந்து கலந்துப்பேன். அது நல்லாவே இருக்குது. சாப்பிடும் போது அது டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அது என்னமோ எனக்கு தெரியல, பிடிச்சிருக்குன்றதுனால நான் கொஞ்சமாக வந்து சாப்பாட்டு அரிசியுமே போட்டு ஊற வச்சுருக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து ஃபுல்லாமே சிக்கன் தான். எங்கள் வீட்டில் ஒன் கேஜி தான் சிக்கன் எடுத்தோம். அந்த ஒன் கேஜிலே கொஞ்சம் நிறைய நிறையெல்லாம் சொல்ல முடியாது, ஒன்றா செய்யல. ஒரு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம், ஒரு குழம்பு மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். மொத்தமாலாம் வந்து ஃபுல்லாக வந்து சிக்கன் பிரியாணியில் வந்து நிறைய சிக்கன் போட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டா எங்கள் வீட்டில் யாருக்குமே அந்தளவுக்கு பிடிக்காது. சிக்கன் பிரியாணி சும்மா ஒரு பீஸ் இருந்தால் அது கூட அதை வச்சு சாப்பிட்டுப்போம். நிறைய இருந்ததுன்னா அது சாப்பிடவுமே எங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. வேணுன்ற அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாத்துக்குமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அப்படியுமே வந்து தயிர் பச்சடிக்கு வந்து வெங்காயம் பத்தாமல் போயிடுச்சு. ஞாபகமே இல்லாமல் பிரியாணிக்கு மட்டும் கொஞ்சம் வெங்காயம் வந்து நார்மலாக போடுறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கேன். சிக்கன் ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கழுவிட்டேன். நார்மலாக வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டு கழுவுனா வந்து சிக்கன் க்ளீன் பண்ணும் போது இல்லைனா நான்வெஜ் மட்டன்னாலும் வந்து மஞ்சள் பொடி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுனால லாஸ்ட்டாக வந்து மஞ்சள் பொடி போட்டு கழுவிட்டு தேவையானதெல்லாம் எடுத்துக்கினேன். லெக் பீஸ் வந்து ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து போன்லெஸ் சிக்கன் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள், கஸ்தூரி மேத்தி, தனியா பொடி, அப்புறமா வந்து அரிசி மாவு வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு காலி ஆகிடுச்சு, அதனால் அரிசி மாவு, அப்புறமா வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து சும்மா போட்டிருக்கேன். இந்த பீஸா பொடி அதுதான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது போட்டிருக்கேன். ஓரிகானோ ஓரிகானோ தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் வேணும், தயிர் வாங்காமே வந்துட்டேன். ரோஷன் அமுச்சு வச்சுருக்கேன். சரி, அதனால் அதை அப்படியே வச்சாச்சு. அவன் தயிர் வாங்கிட்டு வந்தான்னா இந்த தயிர் போட்டு நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் மாதிரி விட்டுட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இந்த டைம் எனக்கு கொஞ்சம் சொதப்பிடுச்சு. நான் யோசித்தேன் இந்த வேலை செய்யும் போதே இது நமக்கு செட் ஆகுமா ஆகாதான்னு நினச்சேன். முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டேன். நான் எப்போயுமே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து முட்டை போட மாட்டேன். அது எனக்கு பழக்கம் இல்லைன்றதுனால போட்டேன். இன்றைக்கி போட்டது கொஞ்சம் சொதப்பிடுச்சு. சரி ஓகே, அது அப்புறமா சொல்கிறேன். சோம்பேறி சிக்கன் தான் பண்ணியிருக்கேன். சிக்கன் வந்து எல்லாம் வேணுன்ற அளவுக்கு எல்லாமே கொஞ்சம் எலும்பாக இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், அப்புறம் தனியா பவுட்ரு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடியெலாம் போட்டால் வந்து போடலாம், லைட்டாக போடலாம், ஆனால் அந்த கலர் மாறிடும். அதனால் நான் மஞ்சள் பொடி போடல. கொஞ்சமாக வந்து கரம் மசாலா பொடி போட்டிருக்கேன். சிக்கன் குழம்பு மசாலுமே போட்டிருக்கேன். நான் சொல்லும் போது சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லிட்டேன். நான் சிக்கன் குழம்பு மசாலா தான் வாங்கிட்டேன். அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு வந்து நான் அந்தளவுக்கு போட மாட்டேன். சிக்ஸ்டி ஃபைவ் வீட்டில் பண்ணால் கூட நான் அதை வாங்கி போட மாட்டேன். எப்போயாச்சும் ஒரு டைம் தான் போடுவேன். அதை வாங்கலை, சிக்கன் குழம்பு மசாலா வாங்கிட்டு வந்து கருவேப்பிலை போட்டுட்டு எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைனா பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். நான் நார்மலாக வந்து சோம்பு தான் போடுவேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டுட்டு நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த சிக்கன் அப்படியே போட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாம். உப்பெல்லாம் கூட சேர்த்து போட்டுட்டோம். அதனால் கடைசியாக வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுட்டேன். நான் பிரியாணியில் எப்படி இருக்கும்னு தெரியல.
பிரியாணியோட அளவு வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே செய்கிறேன்றதுனால முன்ன பின்ன எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால் வந்து இதில் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் சாரி வேறு ஒரு பர்னரில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இங்கே வந்து பிரியாணி நார்மலாக நம்ம செய்கிற மாதிரியே தான், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு வரலை. இதுக்கு முன்னாடி செய்யும் போதெல்லாம் நல்லா இருக்கும். இது டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிட்டா மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் வந்து முட்டை போட்டதுனால என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு. அது நம்ம அந்த மிக்ஸ் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள், தனியா பவுட்ரு, அந்த மசாலா எதுவுமே வந்து ஃபுல்லாக ஜெல்லாகிட்டு ஒரு மாதிரி இந்த ஜெல்லிலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அது ஒரு மாதிரி வழவழன்னு இருந்தது, பிடிக்கவே இல்லை. சரி அதுக்கப்புறம் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு எண்ணெயுமே காய வச்சுட்டு இதுக்கப்புறம் வேறு எதுவும் பண்ண முடியாதுன்னு போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமாவும் வந்து அது ஒரு மாதிரி பொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக வந்து நம்ம கடலை எண்ணெய் வந்து யூஸ் பண்ணால் எப்படி பொங்கி எழும்பும் அந்த மாதிரி வந்துடுச்சு. வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது எதனாலன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நிறைய டைம் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரிலாம் எண்ணெய்லாம் வெடிக்கவே வெடிக்காது, ஒரு மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் கொஞ்சம் பயத்தோடவே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பெரிய கரண்டி வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது போட்டுட்டு கொஞ்சம் தள்ளியே நின்றுட்டு இருந்தேன், எப்போ வெடிக்குன்னே தெரியல. அந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பொங்கிடுச்சு, வேறு வழியும் இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா அதை கொஞ்சம் அரை வேக்காடு மாதிரி எடுத்துகிட்டு திரும்ப அந்த எண்ணெய் எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டேன். அந்த எண்ணெயுமே வேஸ்ட் ஆகிடும். நான் கொஞ்சம் எண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். அந்த எண்ணெய் திரும்ப கீழே ஊற்றிட்டு அது யூஸுமே பண்ண முடியாது, நம்ம தோசையில் கூட ஊற்ற முடியாது. அது எல்லாத்தையும் ஊற்றிட்டு திரும்ப வேறு ஒரு பாத்திரத்தில் அதே பாத்திரம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு திரும்ப வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தேன். அதுக்கப்புறமா தான் அந்த டேஸ்ட்டு வந்தது. இதுக்கப்புறம் இதில் மட்டும் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம முட்டை வந்து போடவே கூடாது, சிக்ஸ்டி ஃபைவ்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி ஓகே, இன்றைக்கி வந்து மோட்டிவேஷனல் டிப்லாம் சொல்லலை. நார்மலாக வந்து பிரியாணி அதிகமாகவே நான் போட்டுட்டேன், அதனால ரொம்ப டீட்டெயிலெல்லாம் சொல்லலை. அரிசியோட அளவு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாலாம் எதுவுமே பண்ணவே இல்லை. இன்றைக்கி மோட்டிவேஷனல் டிப்பு வந்து சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் இன்னும் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரலை. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு, ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு, கரெக்டாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஒரு வருஷம். ஆனால் இப்போ தான் வந்து அறநூறு சப்ஸ்கிரைபரே வந்திருக்கேன். நான் எதிர்பார்க்கும் போது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணும் போது வந்து சும்மா வந்து ஒரு மூணு மாதம் ஒரு அஞ்சு மாதத்துலேயே வந்து நம்ம அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தானே, அது ஒரு விஷயமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே எல்லா வேலையுமே கஷ்டம்தான். இதை நான் நிறைய விலாக் எடுக்கும் போதே நான் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கஷ்டம்தான். என்னை பொறுத்த அளவுக்கு வந்து எங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒன்று பேசும்போது கூட சொல்லுவேன், பிச்சை எடுக்கிறது கூட கஷ்டம்தான். நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம், அவங்க வந்து ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொருத்தவங்க முன்னாடி நம்மளும் மனுஷன் அவங்களும் மனுஷன், நம்ம முன்னாடி வந்து அவங்க பிச்சை எடுக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் தெரியுமா, நம்மளை அதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவோம். எல்லா வேலையுமே கஷ்டம்தான். ஆனால் வந்து நான் யோசிக்கும் போது அப்படி தான் யோசித்தேன், சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தான் அறநூறு சப்ஸ்கிரைபரே தாண்டி இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு வரா மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து எடுத்த உடனே ஒரு இடத்துல மேலே போயிட்டால் வந்து டக்குன்னு இப்படின்றதுக்குள்ளே ஒரு ஒரு செகண்ட் கூட ஆகாது, கீழே விழுந்துடலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக படிப்படியாக போகிறது வந்து நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருப்போம் அப்படின்றது என்னோடய நான் அப்படி தான் மைண்டில் வச்சுருக்கேன். எடுத்த உடனே வந்து ஒருத்தவங்க பெரிய ஆள் ஆகிடுவாங்க, எடுத்த உடனே ஒருத்தவங்க வளர்ந்துருவாங்க அப்படின்லாம் நினச்சா வந்து அவங்க கடைசி வரைக்கும் அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க. அதனால் வந்து சரி பொறுமையாக போகிறதே நம்மளுக்கு இப்படி போனால் தான் செட் ஆகும் போல். நிறைய பேர் சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எப்படி சொல்கிறது, நெகட்டிவாலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை கொஞ்சம் மாற்றி இப்படி பண்ணு அப்படி பண்ணு, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வியூஸ் போகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன வருமோ அதை தான் என்னால் போட முடியும். வராத ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக தினமுமே அதை நம்ம அதனால் பண்ணவே முடியாது. ரெண்டு பேருமே வளர்ந்துட்டாங்க, வீட்டில் தான் இருக்கேன். சரி வேலைக்குமே போனேன், ஒரு ரெண்டு வருஷம் வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் வேலைக்கு போக முடியல கண்டினியூவாக. பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு யாராச்சும் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக போகலாம். அந்தளவுக்கு யாருமே எல்லாருமே ஊரில் தான் இருக்குது. இங்கே வந்து பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து இது ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒரு சேனல் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஏதாச்சும் ஒன்று போடுவோம், நம்மளுக்குன்னு ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுனால மட்டும்தான் வந்து நான் சேனல்லே ஸ்டார்ட் பண்ணேன். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு போகுது, போகிற வரைக்கும் போட்டோம். சரி ஓகே, நான் இன்றைக்கி சண்டே என்னென்ன சமைச்சன்றதை ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன்.
சண்டே ஸ்பெஷல் என்னென்ன சமைச்சோன்னு பார்ப்போமா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். இது வந்து சோம்பேறி சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன். அந்த குழம்பு கரண்டி எடுத்துன்னு ஏன் குழம்பு கரண்டி எடுத்தேன். சோம்பேறி சிக்கன் வந்து கிரேவி பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இது வந்து தோசைக்குமே சாப்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பிரியாணிக்குமே வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தோசை செஞ்சுருக்கேன். ஒரு நாலு தோசை மட்டும்தான் ஊற்றிருக்கேன். அடுத்து வந்து சிக்கன் பிரியாணி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சாதம் நல்லா வெந்திருக்கு.
பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்தது, வெளியில் கடையில் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து இந்த அறுநூறு சப்ஸ்கிரைபர் வந்ததே எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பாதி கடல் தாண்டிட்டேன், மிச்சம் ஒரு பாதி கடல் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே தாண்டிடுவேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, என் என்னோடய சேனல் பார்க்கறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியுமே இருப்பாங்க, நாங்கள் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுமே இருப்பாங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. சரி ஓகே, நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம். Thank.